உலகத்துல எவ்வளவோ அழகான இடங்கள் இருக்கு. அப்படி அழகான இடத்துல தான் அதிக ஆபத்து இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி மக்கள் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு பார்க்குற இடத்துல சில கதவுகள் இன்னைக்கு வரைக்குமே திறக்கல. நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது உலகின் திறக்கப்படாத மர்ம கதவுகளை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ நம்ம முதலா பார்க்க போறது ஹிடன் சேம்பர் இன் தாஜ்மஹால். இந்த உலகத்துல ஏழு அதிசயங்கள்ல ஒண்ணுதான் இந்த ஒரு தாஜ்மஹால். இது டெல்லி கிட்ட இருக்கு. இது வந்து ஷாஜகான் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓராவது வருஷம் கட்டப்பட்டு இருக்கு. இதை வந்து யாருக்காக டெடிகேட் பண்ணி கட்டுறாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஒய்ஃப் மும்தாஜ் மஹாலுக்காக கட்டுறாங்க. ஆனா இதை ஷாஜகான் ஃபர்ஸ்ட் ஒரு லவ் சர்ப்ரைஸா கொடுக்கணும்னு தான் நினைச்சாரு. ஆனா அதுக்குள்ள அவங்க ஒய்ஃப் இறந்து போயிட்டதுனால இந்த தாஜ்மஹாலே உனக்கு தான், நீ இறந்தாலும் இது உனக்கு தான் சொல்லி அவங்களோட அவங்களோட பாடியும் அங்கதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு கல்லறையின் ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் யாருமே கேள்விப்படாம ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரூம்ஸ் அந்த ஒரு தாஜ்மஹால்ல இருக்கு. அதுல எத்தனையோ ரூம்கள் திறக்கப்பட்டாலும் கிட்டத்தட்ட இன்னும் இருபத்தி ரெண்டு ரூம்ஸ் வந்து திறக்கப்படவே இல்லை. அது எல்லாமே ரிஸ்ட்ரிக்டட் ஆயிருக்கு. அதாவது நோ என்ட்ரி. அது எல்லாமே ஒரு மர்மமான ஒரு விஷயத்தாக மூடப்பட்டிருக்கு. அந்த இடத்துல நீங்க கவர்மெண்ட் யாருமே அலோவ் பண்றது இல்லை. ஏன் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸே யாரும் அதுக்குள்ள போக முடியாதான். ஆனா அந்த இடத்துல எல்லாத்துலயுமே கதவு இருந்ததுக்கான ஒரு வழித்தடம் இருக்கும். அதாவது அந்த வாசப்படி இருந்தது, அந்த வாசப்படியை யாரோ மறைச்சிருக்காங்க, சீல் பண்ணி வச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. அப்படி அந்த இருபத்தி ரெண்டு ரூம்ல என்னதான் இருக்கும், சும்மா கதை தானே விடுறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. ஷாஜகான் அவரோட மனைவியை மும்தாஜை வந்து மம்மிஃபைடு பண்ணி ஒரு ரூம்ல வச்சிருக்காங்க. அதாவது மம்மிஃபைடு பண்ணா அந்த பாடி வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாம இருக்க சில மந்திரங்கள் துணியெல்லாம் போட்டு இந்த பிரமிடு எஜிப்ட்ல பண்ற மாதிரி ஒரு ப்ராசஸ்லாம் பண்ணி அந்த பாடி மட்டும் ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. அந்த இடத்த தான் விசிட்டர்ஸ் வந்து பார்க்க முடியும். மற்றபடி யாராலுமே இந்த ஒரு ரூம்குள்ள போகவே முடியாது. ஏன்னா இந்த ரூம் ஃபுல்லா வந்து சில மந்திரங்களால ஓதப்பட்டு அதாவது அந்த இடத்தையே சீல் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல மும்தாஜோட ஒரு உயிர் வந்து அந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த ரூமை விட்டு வெளியில வர முடியாது அப்படின்ற சில காரணங்களும் சொல்லப்படுது. தாஜ்மஹால் கட்டின பேருக்கு சில பேர் என்ன சொல்றாங்க, தாஜ்மஹால் கட்டின பேருக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேரோட கட்டை விரலையும் கண்ணையும் பிடுங்கினதாக சில வரலாறு இருக்கு. ஆனா இந்த இருபத்தி ரெண்டு டோர்கள் ஏன் திறக்கப்படக்கூடாதுன்றதுக்கு எக்கச்சக்க காரணமா இருந்தாலும் முக்கியமான ஒரு காரணம், ஏதாவது இந்த கதவு ஏதாவது ஒண்ணு திறக்கப்பட்டா கூட இந்த மொத்த உலகமே அழிஞ்சு போயிடுமா. இந்த ஒரு வீடியோல நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது பத்மநாப சுவாமி கோவில். இந்த ஒரு கோயில் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கேரளால உள்ள திருவனந்தபுரத்துல தான் இந்த ஒரு கோயில் இருக்கு. மர்மங்கள் நிறைந்த ஒரு இடம் தான் இந்த ஒரு பத்மநாப சுவாமி கோயில். அப்படி என்னடா இருக்கு கோயில்ல போயிட்டு ஏதாவது மர்ம விஷயம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த ஒரு கோயில காலங்காலமா சில வாரிசுங்க தான் வந்து பார்த்துக்கிட்டு வராங்க. அதாவது ஒரு ராயல் ஃபேமிலின்னு வாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த கேரளா பத்மநாப சுவாமி கோயில் மேல ஒரு கேஸ் வந்து விழுது. இது சுப்ரீம் கோர்ட்டு தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கேஸ் முக்கியமா ஏதோ பண பிரச்சனைக்காக தான் சொல்லி இது ஓபன் செய்யப்படுது இந்த ஒரு கேஸ்.
அப்பதான் மொத்த கோயிலோட சொத்து எவ்வளோ நகை எவ்வளோ இடம் இருக்குன்றத வந்து நீங்க சப்மிட் பண்ணி ஆகணும்னு சொல்றாங்க. அப்பதான் சில விஷயங்கள் வந்து உடைக்கப்படுது. இந்த கோயிலை காலகாலமா ஏழு மெம்பர்ஸ் ஆஃப் குரூப் வந்து பார்த்துக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல கிட்டத்தட்ட ஆறு மர்ம கதவுகள் இருக்கு. அதுல ஒரு மர்ம கதவை ஓபன் பண்றப்பதான் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பில்லியன் டாலர்ஸ் மதிப்பு உள்ள சில வைரங்கள், வைடூரியங்கள், நகைகள் அதெல்லாமே இருக்கு. எப்படின்னா இந்த சாமி சிலை, இந்த சாமிக்கு போடுறதுக்கான நகை, அப் அது மட்டும் இல்லாமல் ராஜாக்கள் போடுற காஸ்டியூம்ஸ், டைமண்ட்ஸ், எக்கச்சக்கமான தங்கங்கள், வைரங்கள், வைடூரியங்கள்னு சொல்லி அந்த இடம் ஃபுல்லாக இருக்கு. இது எல்லாத்தையுமே ஒரே ஒரு ரூம்ல இருந்து மட்டும் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஒவ்வொரு நகைகளோட மதிப்பும் கிட்டத்தட்ட நூற்றி பத்து கேரட் வருமா. அங்கே இருக்கிற சிலைகள் மதிப்பு கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் டாலர்ஸ் கிட்ட வருமா. அவ்வளோ அளவு ஒர்த்தான சில சிலைகள் அந்த இடத்துல இருக்கு. நம்ம நாட்டு பணம்படி கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரே ஒரு சிலை. அது மாதிரி அங்க எக்கச்சக்கமான சிலை இருக்கு. இதெல்லாம் பார்த்து அந்த ஒரு சுப்ரீம் கோர்ட் இந்த கோயிலுக்கு பலத்த பாதுகாப்பு போடுறாங்க. பயங்கரமான சிசிடிவி, பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா இது எல்லாமே சேம்பர் ஏன்ற ஒரு இடத்துல மட்டும்தான். அதுவும் சேம்பர் ஏல ஆறு கதவுகள்ல ஒரு கதவு மட்டும் தான் திறந்துபட்டிருக்கு. ஆனா இங்க இருக்கிற முக்கியமான மர்மமே இந்த சேம்பர் பி தான். சேம்பர் ஏல மட்டுமே இப்படி இருக்குன்னா சேம்பர் பில என்னென்ன இருக்குன்றத கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு வரைக்குமே சேம்பர் பில என்ன இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியல. ஆனா சில பேர் சொல்ற முக்கியமான காரணங்கள் என்னன்னா, இந்த உலகில் யாருமே இது வரைக்கும் பார்த்துருக்க முடியாத ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் இல்லைன்னா ஏதாவது ஒரு பெரிய ட்ரெஷர்ஸ் வந்து இது உள்ள இருக்கும். இது இனிமேட்டு யாராலையுமே இந்த உலகத்தை பார்க்க முடியாது, இந்த உலகத்தில் யாராலையுமே இந்த இடத்துக்கு வரவும் முடியாது அப்படின்னு சொல்கிற அளவு அந்த சேம்பர் பியை பயங்கரமான ஒரு இடமா அந்த இடத்த பார்க்குறாங்க. சேம்பர் பியை இன்னைக்கு வரைக்குமே ஓப்பன் பண்ணல. ஆனால் அதில் ஓப்பன் பண்ணால் சில அமானுஷ்ய விஷயங்களும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. எப்படி கோயில் அமானுஷ்ய விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்றது தெரியும் இல்லை. சந்திரமுகி படத்தில் வர மாதிரி அந்த கதவு ஒன்று ஒன்று பயங்கரமாக பண்ணி சில பெரிய பெரிய மாந்திரிகள் மந்திரங்கள்லாம் வச்சு இந்த ஒரு கதவை பெரிய பெரிய கயிறு சில நகைகள்லாம் வச்சு கட்டப்பட்டு இருக்கு. அந்த பெரிய பெரிய தாயத்து கயிறு எல்லாமே பெரிய பெரிய குருக்களால் கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டு இருக்கான். இந்த கதவு மட்டும் யார் திறக்கிறாங்களோ இந்த உலகத்துக்கு மொத்தத்துக்குமே ரொம்பவும் ஆபத்து அப்படின்றாங்க. நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம், சாமி விஷயத்துல விளையாடக்கூடாது, அதனால அந்த சேம்பர் பி மூடியே இருக்கட்டும், அதுல என்ன இருக்கு அப்படின்றத யாரும் பார்க்கவே வேணாம். இப்படி இந்த கோயில் விஷயமா சில கேஸ் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கப்ப இப்படி ஒரு விஷயம் நடக்குது. இதை என்னால சொல்லவே முடியாது, நீங்களே கேளுங்க.
இந்தியா டுடே படி ஸ்ரீபத்மநாபசுவாமி கோயிலில் புள்ளி ஒன்று லட்சம் ரூபாய் கோடி மதிப்பிலான பொக்கிஷம் கண்டுபிடிக்கப்பட்டதாக மனு தாக்கல் செய்த முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரி டி பி சுந்தரராஜன் ஞாயிற்றுக்கிழமை காலை தூக்கத்திலேயே உயிரிழந்தார். நள்ளிரவை தாண்டிய சிறிது நேரத்தில் அக்ரஹாரத்தில் பிராமணர் குடியிருப்பு அவரது இல்லத்தில் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது.
இந்த விஷயத்தை கேட்குறப்ப எனக்கே ரொம்ப பயங்கரமாக தான் இருக்குது. ஒரு கோடி ரூபாய் இந்த கோயிலில் கண்டுபிடிச்சதை வந்து இந்த கோர்ட்டில் சொல்ல போகிற நேரத்தில் இவருக்கு சண்டே மார்னிங்கில் இறந்து போயிட்டார். இதுதான் அந்த செய்தியே. இந்த சம்பவம் வெளிநாடெல்லாம் கிடையாதுங்க, இந்தியாவில் உள்ள கேரளால தான் நடந்திருக்கு.
இந்த வீடியோல நம்ம மூணாவதா பார்க்க போறது hotel room eight seventy three. சில பேய் படத்துல பார்த்திருப்போம் ரூம் நம்பர் தேர்ட்டின் தான் ரொம்பவும் ஆபத்து அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எயிட் செவன்டி த்ரீன்ற ஒரு ரூமே கிடையாது. பேன் ஆஃப் ஸ்ப்ரிங்ஸ் ஹோட்டல், இது கனடால இருக்கு. கனடால உள்ள இந்த ஒரு ஹோட்டல் ரொம்பவும் பயங்கரமா ஃபேமஸான ஒரு பெரிய ஹோட்டல் தான். அப்படி இந்த ஹோட்டல்ல கிட்டத்தட்ட எயித்து ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா எயிட் செவன்டி த்ரீன்ற ஒரு ரூமே வந்து இருக்காது. எயிட் செவன்டி டூ இருக்கும், எயிட் செவன்டி ஃபோர் இருக்கும், ஆனா எயிட் செவன்டி த்ரீ மட்டும் இருக்காது. ஆனா நீங்க எங்கேயோ கிட்டக்க போய் இப்படி கதவை தட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்தாண்ட சைடு ஒரு ரூம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். கன்ஃபார்ம் அந்த இடத்துல ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூமையே ஃபுல்லா அவங்க மறைச்சி அந்த இடத்துல செவரே கட்டிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? ஒரு சந்தோஷமான ஃபேமிலி ஒரு ஒரு நாள் நைட் தங்கியிருக்காங்க. இவங்க வந்து நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தையோட வந்திருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி எயிட் செவன்டி த்ரீ ரூம்ல என்ன நடந்தது? இவங்க ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒய்ஃபை கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணிட்டு அந்த குழந்தையும் கொலை பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ரூம்ல தங்கின மூணு பேருமே டெத்து. அடுத்த நாள் காலையில ஆகுது. அதாவது ஒரு வெயிட்டர் வராரு. எதுக்காக வராருன்னு பார்த்தீங்கன்னா, சார் உங்களோட டைமிங் முடிஞ்சிருச்சு, நீங்க இப்போ லாட்ஜை வந்து செக் அவுட் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஆனா கதவு வந்து லைட்டா ஓப்பன் ஆகுது. திறந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் கைகளோட ரத்த கரை, நிறைய ரத்தம் தெரிச்சு இருக்கு செவுத்துல. இதை பார்த்த வெயிட்டர் பயந்து அலறி போய் கத்துறான். பக்கத்துல இருக்கிற ரூம்மேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்து இந்த இடத்துல இருந்து பயந்து செதறி ஓடுறாங்க. அப்புறமா போலீஸ்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றப்ப ஏன் இவங்க மூணு பேருமே இந்த இடத்துல வந்து இங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்ற சில விஷயம்லாம் தோணுது. அதனால கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஹோட்டல்ல எயிட் செவன்டி த்ரீ ரூமே வந்து மறைச்சிடுறாங்க. இன்னைக்கு வரைக்குமே இந்த ஒரு ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் செவன்டி த்ரீன்ற ஒரு ரூம் இருக்கவே இருக்காது. ஆனால் எயிட் செவன்டி டூவும் எயிட் செவன்டி ஃபோருக்கும் பக்கத்தில் அடிக்கடி இந்த மாதிரி சவுண்டு சில இதெல்லாம் கேட்குது. இந்த ரூம்லேருந்து யாரோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்றது மாதிரிலாம் கத்துறாங்க அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். நம்ம எல்லாருக்குமே எஜிப்ட் தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் கிசான்றது ஒன்று எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு கட்டமைப்பும் பார்க்க ரொம்ப வியப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜியில் கூட அந்த மாதிரி ஒரு இடத்த கட்டவே முடியாது. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம மாடர்ன் டெக்னாலஜி வாயை பொழக்க வச்சது அந்த ஒரு ஏன்ஷியன்ட்டோட எஜிப்ட் மெத்தட். இந்த கிசா பிரமிட் எஜிப்ட் இது எல்லாமே எப்படி கட்டப்பட்டிருக்கு, இது யாரால கட்டப்பட்டிருக்கு, இதுல எத்தனை அமைச்சர்கள் அரசர்கள் இருந்தாங்க, ராஜாக்கள் ராணிகள் பிரின்சஸ் இளவரசன் சொல்லி எக்கச்சக்கமான லாட்ஸ் ஆஃப் டீட்டெயில்ஸ் வந்து இந்த ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படின்ற ஒரு குட்டி லைப்ரரி மாதிரி ஒரு இடத்துல தான் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு. இப்போல்லாம் நம்மளுக்கு சில டீட்டெயில்ஸ் வேணும்னா ஃபோனில் ஃபோன் நம்பரை டீட்டெயில் நோட் பண்ணி வச்சுக்கிறோம், இல்லைன்னா நோட்ஸ்ன்ற ஒரு ஆப்பில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறோம், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறோம். ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி எந்த வசதியுமே கிடையாது. அவங்க எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன கையெழுத்து மூலமாக தான் எழுதி வச்சுருப்பாங்க. அது இது எல்லாமே கலெக்ட் பண்ணது தான் இந்த ஒரு ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். இது எஜிப்ட் நாட்டில் உள்ள கவர்மெண்ட் கையில் கிடச்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே அதை ரிசர்ச் கூட பண்ணாமல் பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. அது மக்கள் பார்வைக்கு கூட வைக்கல.
அதுல சில புக்கை ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக் ஆனாங்க கவர்மெண்ட். எஜிப்ட்ல வாழ்ந்த மக்கள் வெறும் சாதாரண மக்கள் மட்டும் இல்லாம ஏலியன்ஸ், அட்டாலியன்ஸ், அதாவது வேற்று கிரக வாசி கூட இந்த ஒரு பூமிக்கு வந்திருக்காங்க. அது இந்த இடத்துல வந்து கொஞ்ச நாள் ரூல் பண்ணியிருக்காங்கன்னு சில விஷயங்கள் பார்க்குறாங்க. இதை பார்த்து அந்த கவர்மெண்ட்டுக்கு பயங்கரமான ஷாக். இதெல்லாம் பொய்யா உண்மையான்னு எனக்கு தெரியாது. இது எல்லாமே அவங்க சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.